ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பாவையில் எம்பெருமானார் நூல் விளக்கம். மார்கழி நீராட என்ற ஒரு வியாஜத்தை இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே 10 பெண்களை எழுப்பிக்கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி செய்தருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன. எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொள்ளப்பட்டுள்ளார். திருப்பாவை பாசுரம் 14. இப்பெண்கள் திரளுக்கெல்லாம் தலைவியாய் எல்லாருக்கும் முன்னே உணர்ந்து எல்லாரையும் எழுப்புவேன் என்று சொல்லி வைத்து அத்தை மறந்து வெட்கமின்றி உறங்கிக் கிடக்கிறாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். உட்பொருள். எம்பெருமான் குணம் கூறும் திருவாய்மொழி அனுசந்தானத்தால் நல் ஞானம் தலையெடுத்தது. சுவாஸ்ரித்தரான சிஷ்யர்களுக்கு ரகசியத்ரய ஞானம் அளிக்க பிரபன்னரான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செல்கின்றனர். எங்களை விழிப்புற செய்ய அவதரித்த எம்பெருமானாரே திருவாய்மொழி அனுசந்தானத்துக்கு உணரவேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्त ऋतौ मकरमासे चतुर्थस्याम् अस्यां सुभतिथौ भौमवासरयुक्तायाम् उत्तराषाढा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.